கவின் விஷயத்தில் எஃப்ஐஆரில் அவங்க அம்மா பேரை சேர்த்துட்டாங்க, அவங்கள ஏன் கைது பண்ணலைன்னு கேட்குறாரு. இது சட்டம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. கவின் கவின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எஃப்ஐஆரில் ஒருத்தர் பேரை போட்டுட்டா அவரை கைது பண்ணி ஆகணுமா, சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத திருமாவளவனுக்கு தெரியல. இல்லை சட்டம் எப்படின்னா, எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்னா என்ன தெரியுமா? முதல் தகவல் அறிக்கை. நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட புகார் கொடுக்குறீங்கன்னு வைங்க, அதை அப்படியே பதிவு செய்வது தான் எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் யார் யார் மேலே குற்றம் சாட்டுறீங்களோ அவங்கள பூரா அக்யூஸ்டுன்னு போட்டுடுவாங்க. விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே அக்யூஸ்டு. எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் விசாரணையை ஆரம்பிக்கணும். அந்த விசாரணையில் அவர் குற்றம் சொன்ன எல்லா அவங்க முதல்ல வலுவான ஆதாரம் இருக்கிறவங்களை மட்டும்தான் நீங்கள் கைது பண்ண முடியும். போலீஸ் அப்படின்னா அதுதான் போலீஸோடது. இவங்களுக்கு போலீஸும் தெரியல, சட்டமும் தெரியல. போலீஸுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, விசாரணை செய்யணும். புகார் கொடுத்தவங்க ஆயிரம் கொடுக்கலாம், ஆயிரம் பேரை குற்றம் சாட்டலாம். அதை விசாரணை செய்யும்போது அடிப்படை ஆதாரம் இருந்தால்தான் அவர்கள் கைது செய்ய முடியும். சரி, கைது செஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ திருமாவளவன் சொன்னபடி அவங்க அம்மா பேரையும் போட்டாச்சு, எஃப்ஐஆரில் இருக்குது, கைது பண்ணிட்டா. அருணீஷ்குமார் ரெண்டாயிரத்தி பதினேழில் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க ஜட்ஜ்மெண்ட் என்னென்னா, போலீஸு எஃப்ஐஆரில் ஒருத்தர் பேர் இருக்குது, அவரை கைது பண்ணிட்டோம், ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லி கைது பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்டுக்கு கொண்டு போனால் சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க அருணீஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு பேர். வழக்கறிஞர்கள், நீதித்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதில் என்ன சொல்கிறான், மேஜிஸ்ட்ரேட்டை போலீஸ் ஒருத்தனை கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் அவனை உடனே ஜெயிலுக்கு நீ அனுப்பக்கூடாது. என்ன ஆதாரமோ அந்த ஆதாரத்தையும் அவன் வந்துக்கணும், அந்த ஆதாரத்தை நீ படித்து பார்க்கணும். வலுவான ஆதாரம் இருக்குங்கிறது உனக்கு திருப்தி இருந்தால்தான் அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும், இல்லைன்னா அங்கேயே ரிலீஸ் பண்ணிடணும், விடுதலை செஞ்சிடணுங்கிறான். அப்போ எஃப்ஐஆர் பேர் இருக்கிறதுக்காக போலீஸ்க்கு போலீஸ் வந்து ஃபார்ட்டி ஒன் சிஆர்பிசின்னு இருக்குது, எப்படி கைது செய்யணும்னு அதன்படி தான் அவங்க நடக்க முடியும். எஃப்ஐஆரில் பேர் இருக்குங்கிறதுக்காக பண்ண முடியாது. அதைத்தான் சிபிசிஐடியும் போலீஸும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். விசாரணையில் ஆதாரம் இருந்தால் அவங்க கைது பண்ணுவாங்க. இது வந்து சட்ட பிரச்சனை. சட்டத்தையும் தெரிந்த அரசியல் தலைவர்கள் பேசுகிறீங்க, சட்டத்தையும் தெரிஞ்சுக்கங்க.